எண்பத்தஞ்சாயிரம் பேர் ஆத்தாடி, எண்பத்தஞ்சாயிரம் பேர் வந்து தமிழ் தகுதி தேர்வுலேயே வந்து வெளியேற்றமாயிருக்காங்க. எந்த எக்ஸாம்னா இப்போ TRB exam நடந்தது ரீசெண்டாக, டெட்டு இந்த ஆசிரியர் தேர்வு நடந்தது, ஆசிரியர் தேர்வு வாரியத்தில். அதில் தமிழ் தகுதி தேர்வுக்குள்ள ஒரு ஐம்பதுனா அதில் ஒரு நாற்பது பர்சன்ட், ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் நூறுனா அது நாற்பது பர்சன்ட். அவங்க எத்தனை கேள்வி வச்சாலும் அது நாற்பது பர்சன்ட் நம்ம எடுத்து தான் ஆகணுங்க. கால்குலேட் பண்ணி பார்த்து நாற்பது பர்சன்ட் எத்தனை கேள்வியோ அத்தனை கேள்வி போட்டால் தான் நீங்கள் தமிழ் தகுதினா மட்டுமே தான் உங்களோட விடைத்தாள் அடுத்த கட்டம் போகும். அதுக்கு தான் நான் தலைப்பாடாக சொல்கிறேன். இப்போ பாருங்க, எண்பத்தஞ்சாயிரம் பேர் நிலமை லைஃபே போயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணுறாங்க டிஆர்பினால. தமிழ் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அந்த தேர்வில், தமிழ்னா முழுக்க முழுக்க தமிழ் கேட்காம கொஞ்சம் வரலாறும் சேர்த்து கேட்டிருக்காங்க. நம்ம தமிழை ஃபுல் ஃபோக்கஸாக ஸ்ட்ராங்காக இருந்தால் அந்த மாதிரி மற்ற கேள்விகள் வந்து ஒரு அஞ்சு ஆறோ தான் வரும். இப்போ ஐம்பது இருக்குன்னா நம்ம ஒரு முப்பத்தி ரெண்டு மேலே, இப்போ ஐம்பதுல ஃபார்ட்டி பர்சன்ட் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் அஞ்சு ஐநா இருபது, இருபது கேள்வி போட்டால் போதுங்க. ஐம்பதுல நாற்பது பர்சன்ட் வந்து இருபது கேள்வி தான், ஓகேங்களா? அப்போது அந்த இருபது கேள்வி நம்மளால ஈஸியாக தமிழை மட்டுமே எடுத்துடலாம். மீதி பத்து கேள்வி கஷ்டமாக கேட்டு போகணுமே, போனால் போட்டால் விட்டுடலாம். அதான் நான் சொல்கிறேன், தமிழை அடிப்படையிலேருந்து ஸ்ட்ராங்காக அவங்க. இதுக்கப்புறம் தமிழ்நாட்டு அளவில் எந்த தேர்வு வந்தாலும் உங்களுக்கு வந்து தமிழ் இல்லாத எக்ஸாமே கிடையாது. உண்மையாக சொல்கிறேன், தமிழ் நீங்கள் ஸ்ட்ராங்காக ஆகி தான் ஆகணும். தகுதி தேர்வை நீங்கள் பாஸ் பண்ணி தான் ஆகணும். அதை தாண்டி அந்த TRB எக்ஸாமில் எவ்வளோ பேர் வேற வேறு டிபார்ட்மெண்ட்டு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி அதெல்லாம் பயங்கரமாக ஸ்ட்ராங்காக படிச்சிருக்காங்க எல்லாருமே. அவங்கவுங்க சொந்த டிபார்ட்மெண்ட்டில் நல்லா படித்து தமிழ் தகுதி தேர்வால் ஃபெயில் ஆனால் எவ்வளோ கஷ்டம் இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த கஷ்டம் உங்களுக்கு வரக்கூடாது. தமிழுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. நீங்கள் வேற எந்த தேர்வு இருந்தாலும் சரி, டிஆர்பியாக இருக்கட்டும், பிசியாக இருக்கட்டும், எஸ்ஐயாக இருக்கட்டும், டிஎன்பிசியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, தமிழ் இம்பார்ட்டன்ட். முக்கியமாக இந்த டிப்ளமோ ஐடிஐ லெவலில், இன்ஜினியரிங் லெவலில் எல்லாத்துலேயுமே வந்து தமிழ் தகுதி தேர்வு இருக்குது. அதில் நூறு கேள்வினாலும் நாற்பது பர்சன்ட் தான், ஐம்பது கேள்வினாலும் நாற்பது பர்சன்ட் தான். அந்த நாற்பது பர்சன்ட் எத்தனை கேள்வி நீங்கள் முன்னாடியே கால்குலேட் பண்ணிட்டு அந்த கேள்வி நம்ம சரியாக பண்ணணும்னா அதுக்கு நம்ம என்னெல்லாம் படிக்கணும், எப்படிலாம் படிக்கணும் அப்படின்னு தயார் பண்ணிட்டு போங்க. பெருசாக எதுவுமே வேணாங்க. தமிழை பொறுத்தவரை ஆறு டு பத்தாம் புக்கு தான். இலக்கணங்கள் தான் அதிகமாக கேட்குறாங்க. இலக்கணங்கள் தான் வந்து ஒரு எண்பது பர்சன்ட்டாக எல்லா எக்ஸாமும் இலக்கணம் தான் கேட்குறாங்க. இதுதான் உண்மை. இலக்கணம் உங்களால் படிக்க முடியாதா? நம்ம ஆறாவது பன்னெண்டாவது வரையுமே ஸ்கூலில் அழகாக ஈஸியாக மார்க் எடுக்கிற சப்ஜெக்ட் தான் இலக்கணம். ஸோ சும்மா ஒன்ஸ் அப்படி தள்ளி விட்டு பாருங்க. யூடியூப்ல வீடியோ பாருங்க, புக்ஸு பாருங்க, எது வேணா பாருங்க. தமிழை ஈஸியாக நினச்சிடாதீங்க. தமிழ் தான் உங்கள் வாழ்க்கையை இப்போ நிர்ணயிக்க போகுது, ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் சரி, எல்லாத்துக்குமே தமிழ் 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 தான். ஸோ தமிழ் தகுதி தேர்வு நீங்கள் பாஸ் ஆகணுங்க, அவ்வளோதான் எனக்கு. யாரும் இப்போ இந்த எண்பத்தஞ்சாயிரம் பேர் பட்ட கஷ்டம் நீங்கள் யாருமே படக்கூடாது. ஸோ தமிழை ஈஸியான விஷயமா எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக படிங்க, தமிழ் நல்லா படிங்க. நம்ம எல்லாருமே தமிழ் தகுதி தேர்வு நல்லா வேலைக்கு போகணும். நான் வீடியோ போடுறேன்னு இல்லை, நான் இப்போ தான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் எவ்வளோ பேர் வீடியோ பிடிச்சிருக்காங்க, கொட்டி கிடக்குது யூடியூப் சேனல்ஸில் தமிழை பற்றி கொட்டி கிடக்குது. அப்படி இல்லையே கொஸ்டின் பேப்பர் ஒன்றும் இல்லைங்க. எனக்கு நான் வந்து இந்த ஃபுல் ஃபுல் புக்கை படிக்க போகிறதில்ல. நான் வந்து ஐம்பது கேள்விக்கு இருபது கேள்வி தான் இருக்கும். நான் இதுக்கு வந்து ஆறு டு பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கணும், ஆறு டு பத்தாவது வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு நாலு கொஸ்டின் பேப்பரை பழைய வருஷத்து நாலு கொஸ்டின் பேப்பர் எடுத்து அழகாக ரிவிஷன் பண்ணுங்களேன். அழகாக ரிவிஷன் பண்ணீங்கன்னா அதுலேருந்தே உங்களுக்கு ஒரு இருபது கேள்வி வந்துருங்க. ஓகேங்களா? அப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆக மொத்தம் நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் ஆகியே ஆகணுங்க. இந்த டிஆர்பி ஒரு பெரிய பாடம் தமிழ்நாட்டுக்கே. நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. நான் அந்த பார்த்த நியூஸு கீழே கமெண்ட்ஸ்லேயே வந்து என் தம்பி லைஃபே வேஸ்ட்டாக போச்சு, டிஆர்பி நம்பி நாலு மாதம் படிச்சிருக்காரு, ஃபுல்லாக அவரோட சப்ஜெக்ட் மட்டும் நல்லா ஃபோக்கஸ்டாக படிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் இங்கே அப்படி தான், அவரும் அப்படி தான். எல்லாருமே அவங்கவுங்க சப்ஜெக்டை தமிழ்னா தமிழ், இங்கிலீஷ்னா இங்கிலீஷு, அவங்க மேக்ஸ்னா மேக்ஸு, அந்த சப்ஜெக்டை ஃபோக்கஸ்டாக படிச்சுட்டு தமிழை லேசியாக விட்டாங்க, தமிழை ஈஸியாக விட்டாங்க. இப்போ தமிழால் எண்பத்தஞ்சாயிரம் பேர் நிலமை கவலை கிடந்தான். அந்த கவலை கூட நம்ம யாருக்கும் வரக்கூடாது. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பண்ண போறீங்களா, தமிழ் தகுதி தேர்வுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. இலக்கணம் மட்டும் மறு பார்த்தாலே ஃபிங்கர் டிப்ஸ் வச்சுருங்க. இலக்கணம் எல்லாத்தையும் கிளியராக பார்த்துட்டு போயிடுங்க. ஈஸியாக தமிழ் தகுதி தேர்வு அடிச்சிருவீங்க. இலக்கணம் ஒன்று போதும் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் இன்னொன்று, எல்லாருக்கும் இந்த பாரதியார், பாரதிதாசன் இந்த பேர்ல நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், புக்கை சும்மா நூல்வெளி, நூல் ஆசிரியர் இதெல்லாம் நல்லா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முக்கியமாக பாரதியார், பாரதிதாசன், வாணிதாசன், அப்புறம் யார் இருக்கா, முடியரசன் இருக்காங்க, அதாவது நாமக்கல் கவிஞர் இருக்காரு, நிறைய பேர் பாடலாசிரியர்கள் நிறைய இருக்காங்க. அப்படியே பேசிக்காக ஓவராலாக பார்த்துட்டு போயிட்டு நல்லா பண்ணுங்க. தமிழ் தகுதி தேர்வு முக்கியம். அதான் இந்த வீடியோட கருத்து. நம்ம நீ ஆதங்கம்லாம் கொட்டிட்டேன். ஸோ நல்லா பண்ணுங்க. யாரும் அதுக்கப்புறம் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகாதீங்க. நன்றி.